Hi friends, now let's go to the word of God. ஒரு மிகப்பெரிய வார்த்தை உங்க வாழ்க்கையை மாத்தும். ஆமென். Sorry for the interruption, Wi-Fi issue இருந்துச்சு. Now let's go to the word of God.
Amen. So கானான் தேசத்துல வாழ வேண்டும் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களை விரும்புகிறார்.
Amen.
Confusion தேசம் அல்ல, பாலும் தேனும் ஓடுகிற தேசம். உனக்கு முன்பாக கர்த்தர் சொல்றாரு பிரியமானவர்களே, 7 ஜாதிகளை கர்த்தர் துரத்துவாராம். வேதம் சொல்லுகிறது.
Amen.
முதல் ஜாதியுடைய பெயர் உபாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல 7 பலத்த ஜாதி என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட இஸ்ரவேலராகிய உங்களுக்கும் எனக்கும் விரோதமாகவும் இந்த 7 ஸ்பிரிட்ஸ் தான் வேலை செய்யும். ஏன் இவ்வளவு போராட்டம், ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு நீங்க யோசித்துக் கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, உங்களுக்கு நான் சொல்றேன், 7 ஸ்பிரிட்ஸ் வந்து என்னைக்குமே நம்மளுக்கு விரோதமா வேலை செய்யும். ஆனா இதை ஜெயிப்பதற்கு தான் இந்த காலை வேளையில கர்த்தர் ஒரு பலனை இந்த faithclinic மூலமாக உங்களுக்கு நேராக ஊற்றி கொண்டிருக்கிறார்.
Amen.
முதல் ஸ்பிரிட்டோட பேர் என்னன்னா ஏத்தியர். அதாவது ஏத்தியர்னா என்ன அர்த்தம்னா, வேதம் சொல்லுகிறது அவங்க என்ன பண்ணுவார்களாம், அவங்க வந்து எனிமீஸ் என்று வேதம் சொல்லுகிறது. இவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களை முறியடிக்கிறது தான் இவங்களுடைய வேலை. அப்போ பிரியமானவர்களே, முதல் எதிரினா உன் வாழ்க்கையை அழிப்பதற்காகவே உள்ள வருவாங்க. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நானோ உனக்கு ஜீவன் கொடுக்க வந்திருக்கிறேன். இப்போ இந்த புதிய உடன்படிக்கையில இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ள ஜீவனா இருக்கிறபடியினால் உங்களை எதிர்க்கிற, உங்களை அழிக்க நினைக்கிற அசுத்த ஆவிகளை மேற்கொள்ளுகிற பலனை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
Hallelujah. I receive the life of Amen.
ஆமென்.
Amen.
சொல்லுங்க, மேற்கொள்ளுகிற பலன், மேற்கொள்ளுகிற பலன்.
Overcoming power. Overcoming power.
இந்த ஏத்தியர்கள், ஏத்தியர் அப்படின்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா டெரர் அப்படின்னு அர்த்தமா பாஸ்டர்? டெரர்னா பயம். நிறைய விசுவாசிகளுடைய வாழ்க்கையில ரட்சிக்கப்பட்டிருக்கோம், பிரேயருக்கு போறோம், உபவாசம் எடுக்கிறோம், ஆனாலும் ஒரு பயம், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், எனக்கு வேலை கிடைக்குமா, இந்த சம்பளத்தை வச்சு என்னால வாழ முடியுமா, இப்படியே சுற்றி இருக்கிற காரியங்களை குறித்தான பயம். இந்த எதிரியோட பேர் தான் என்ன தெரியுமாங்க? ஏத்தியர். பிரியமானவர்களே, இந்த எதிரியை துரத்துவதற்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டுமா?
Amen.
மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் என்னத்தை விளைவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
கண்ணி.
எஸ், கண்ணியை விளைவிக்கும். சோ இந்த காலை வேளையில உங்களுக்கு மேல கர்த்தர் பயத்தின் ஆவியை கொடாமல் அன்பும் வல்லமையும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறாரு.
Amen.
சொல்லுங்க, நான் ஓவர் கமிங் பவர் என் மேலாக இருக்கிறது.
Overcoming power என் மேலாக இருக்கிறது.
ஆமாங்க, இந்த பயத்தை நீங்க இன்னைக்கு ஜெயிக்க போகிறீங்க.
Yes.
உங்களை ஆண்டு கொண்டிருக்கிற பயம், என் குடும்பம் பிரிஞ்சிருமோ, என் கணவர் தப்பு பண்ணிருவாரோ, என் மனைவி தப்பு பண்ணிருவாங்களோ, இல்ல என் பிள்ளைங்க தப்பு பண்ணிருவாங்களோ, இந்த பயத்தை கர்த்தர் இந்த காலை வேளையில உங்க மேலாக இருந்து உடைக்கிறார். நான் நிறைய பேர்த்த பாக்குறேன், பயத்துல சிக்கி கொண்டிருக்கிறீங்க. பொருளாதாரத்தை குறிச்சான பயம், குடும்பத்தை குறிச்சான பயம், இந்த எல்லாத்தையும் கர்த்தர் இந்த காலை வேளையில ஓவர் கம் பண்ணுவதற்கு பலனை கொடுக்கிறார். ஆமென்.
Amen.
சொல்லுங்க, பயம் நீங்குவதாக, பயம் நீங்குவதாக.
பயம் நீங்குவதாக. Fear Get out.
இந்த பயத்தின் ஆவியை நீங்களே நீக்கலைனா பிரியமானவர்களே, இப்ப நீங்க துரத்தலைனா இது என்ன பண்ணும்னா ஜெனரேஷன் ஜெனரேஷனா அடுத்தது உங்க பிள்ளைகளுக்கு அது டிரான்ஸ்பர் ஆகும், அடுத்தது உங்க பேர பிள்ளைகளுக்கு டிரான்ஸ்பர் ஆகும். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைங்க. நீங்க சொல்லுங்க, என்னோட கூட சேர்ந்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே நான் கர்த்தருக்கு மட்டும்தான் பயப்படுவேன், எந்த காரியத்தை குறிச்சு நான் பயப்பட மாட்டேன்.
இயேசுவின் நாமத்தினாலே நான் கர்த்தருக்கு மட்டும்தான் பயப்படுவேன், வேற எந்த காரியத்தை குறித்து நான் பயப்பட மாட்டேன்.
ஆமென், ஆமென். ஏத்தியர் தான் முதல் எதிரிகள் இஸ்ரவேலர்கள் தாண்டி போவதற்கு. அந்த பயத்தை உடைச்சிட்டாங்கன்னா அடுத்தடுத்த எதிரியை ஈஸியா நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிடலாம். சோ இரண்டாவதாக எந்த ஸ்பிரிட் ரட்சிக்கப்பட்ட நமக்கு விரோதமா வேலை செய்யும்னா வேதம் சொல்லுகிறது கிர்காசியர். உபாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல இரண்டாவது எதிரி பெயர் கிர்காசியர். எஸ், என்னோட சேர்ந்து சொல்லுங்க, கிர்காசியர்கள். ஆமா, கிர்காசியர்னா என்ன அர்த்தம்னா one who return back from pilgrimage.
கிர்காசியர்கள்.
அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்களாம் பாஸ்டர்?
புனித பயத்திலிருந்து பின்னாடி கொண்டு வந்துருக்கோம்.
ஆமா, அதனுடைய டிவைன் அந்த புனிதமான அந்த ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து நம்மளை பின்னாடி கொண்டு வருகிற அசுத்த ஆவிகள் பேரு தான் கிர்காசியர்கள். இன்னைக்கு கூட பிரியமானவர்களே, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிற, உங்களுடைய நோக்கத்திலிருந்து உங்களை பிரிக்கிற எந்த அசுத்த ஆவியோட கனெக்ஷன் இருந்தாலும் ரைட் now நாங்க ரெண்டு பேரும் இணைந்து உங்களுக்கு நேராக ஜெபிக்கிறோம். இப்பொழுதே அது பிரேக் ஆவதாக என்று நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென். இயேசுவின் நாமத்தில்.
பிரியமானவர்களே, பிசாசுடைய கனெக்ஷன் எது மூலமா நீங்க வச்சிருந்தாலும் இன்னைக்கு கர்த்தர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அந்த கனெக்ஷனை நாங்க துண்டிச்சு போடுகிறோம்.
கர்த்தாவே, இந்த கனெக்ஷன் துண்டிச்சு போட்டுக்கிறோம்.
ஆமா, ஒருவேளை அது ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டிய இடத்தை அது பிடித்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்க பேஸ்புக்கா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், இல்ல வாட்ஸ்அப்பா இருக்கலாம், இல்ல நண்பர்களா இருக்கலாம், இல்ல தேவையில்லாத பழக்க வழக்கங்களா இருக்கலாம், அன்வான்ட் மேரேஜுக்கு அவுட் சைட்ல இருக்கிற ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம். பிரியமானவர்களே, இதெல்லாம் என்ன பண்ணும்னா இந்த அசுத்தாவிகள் பேரு தான் கிர்காசியர்கள். இவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து உங்களை பின்னாடி கொண்டு வருவாங்க. ஆமா, இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ரீகனெக்ட் பண்ணுகிறாரு.
ஆமென்.
கர்த்தர் திரும்ப உங்களை இணைக்க ஆரம்பிக்கிறாரு.
ஆமென்.
God is reconnecting you right now in the name of Jesus. இயேசுவின் நாமத்துல உங்களை கர்த்தர்கிட்ட இருந்து பிரிக்கிற எந்த காரியமா இருந்தாலும் நானும் என் கணவரும் இணைந்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல இப்பொழுது அது பிரேக் ஆவதாக என்று நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென். இயேசுவின் நாமத்தில்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பாஸ்டர், கிர்காசியர்கள் இந்த வீடை எங்க கட்டுவாங்கன்னா வேத வல்லுநர்கள் சொல்றாங்க களிமண்ணுல கட்டுவாங்களா. களிமண் உங்க எல்லாத்துக்குமே தெரியும், அது ஒரு ஸ்டேபிள் ஒரு இடம் கிடையாது, அதாவது அன்ஸ்டேபிளா இருக்கு. அதாவது ஒரு நிலையான ஒரு அஸ்திபாரம் இல்லைங்க. களிமண்ல அஸ்திபாரம் போட்டா என்ன ஆகும்? மழை வந்தா ஆட ஆரம்பிச்சிடும், உடனே உடைந்து விழுந்துரும்.
உடனே
பிரியமானவர்களே, புதிய உடன்படிக்கையில் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் அஸ்திபாரம் யாரு தெரியுமாங்க? கிறிஸ்து. உங்க அஸ்திபாரத்தை தயவு செஞ்சு உங்களுடைய பொருளாதாரத்து மேல போடாதீங்க. உங்க அஸ்திபாரத்தை நீங்க சம்பாதிக்கிற சம்பளத்தின் மேல வைக்காதீங்க.
Yes.
உங்க அஸ்திபாரத்தை உங்க குடும்பத்து மேலயோ இல்ல உங்க மற்றவர்கள் மேல, நண்பர்கள் மேல வைக்காதீங்க. உங்க அஸ்திபாரத்தை கிறிஸ்துவுக்கு மேல போட ஆரம்பிங்க. உங்க அஸ்திபாரம் ஸ்ட்ராங்கா இருந்தா கர்த்தர் உன்னை கட்ட ஆரம்பித்தார் என்றால் மழை வரலாம், புயல் வரலாம், காற்று வரலாம், ஏன் சுனாமியே வரலாம், உங்களை அழிக்க முடியாது.
Amen. ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, இரண்டாவது எதிரியும் நான் ஜெயிக்க போகிறேன்.
இரண்டாவது எதிரியும் நான் ஜெயிக்க போகிறேன்.
மூன்றாவது எதிரி, இஸ்ரவேலர்களோடு போராடின மூன்றாவது எதிரி, இதே எதிரி தான் நம்மளோடு கூட போராடி கொண்டிருக்கிறான். யாரு தெரியுமாங்க? எமோரியர். எமோரியர் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா அரகண்ட், அதாவது பிரைடு. பாருங்க பிரியமானவர்களே, நிறைய விஷயத்துல நம்ம தாழ்ந்து போக கற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த தாழ்ந்து போகாத அசுத்தாவிகள் பெயர் தான் எமோரியர்கள். ஆமா, எமோரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே அடுத்தவங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். பிரியமானவர்களே, ஜட்ஜ் பண்ண கத்துக்காதீங்க. யாரையும் நியாயம் தீர்க்க கற்றுக்கொள்ளாதீங்க. நீங்க நியாயம் தீர்க்க கற்றுக்கொண்ட ஆரம்பித்தீங்கன்னா உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில பிசாசு கிரியை செய்ய ஆரம்பிச்சுட்டான்னு அர்த்தம். ஸ்டாப் பண்ணுங்க, யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. எல்லாரையும் கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். எல்லாரும் தேவனுடைய சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறபடியினால் யாரையும் குறை சொல்ல ஆரம்பிக்காதீங்க. அவங்க குறைகள் ஒருவேளை குறை செய்திருந்தாங்கன்னா, உனக்கு விரோதமா கிரியை செய்திருந்தாங்கன்னா அப்பா கிட்ட சொல்லுங்க, அவர் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். சொல்லுங்க, I will not judge anyone.
நான் யாரையும் நியாயந்தீர்க்க மாட்டேன்.
I will not judge anyone.
நான் யாரையும் குற்றப்படுத்த மாட்டேன்.
ஆமா, இந்த பிரைடு என்ன பண்ணும்னா என்னைக்குமே அடுத்தவங்க மேல ஃபால்ட், அதாவது குற்றத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
குற்றம்,
மனைவி ஏதாவது பண்ணுனா அதுல ஒரு குற்றம், கணவன் ஏதாவது பண்ணுனா அதுல ஒரு குற்றம், பிள்ளைகள் நல்லதுதான் பண்ணிருப்பாங்க ஆனா அதுல ஒரு குற்றம். நீங்க குற்றம் கண்டுபிடிக்க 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 மூன்றாவது எதிரியாகிய எமோரியரின் அசுத்த ஆவிகள் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். பிரியமானவர்களே, இந்த புதிய உடன்படிக்கையில இந்த மாதிரி எமோரியர் ஆவிகை கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். நான்காவது உபாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல இருக்கிற நான்காவது எதிரிகள் பேர் தான் கானானியர்கள். பாஸ்டர், இந்த கானானியர் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா ஹியூமிலியேட் பண்ணுவார்களாம். இவங்களுடைய குவாலிட்டி என்னன்னா அவமானப்படுத்துவார்களாம்.
அவமானம்.
பிரியமானவர்களே, உங்களை உங்க வாழ்க்கையில அவமானப்படுத்தி வைத்திருக்கிற அசுத்த ஆவிகளை கர்த்தர் சிலுவையில் தன்னுடைய மரணத்துல மிதித்திருக்க நான் இந்த காலை வேளையில சொல்றேன், உங்களை அவமானப்படுத்தின இடத்துல உங்க தலை உயர்த்தப்படும்.
ஆமென்.
உங்களை கேவலப்படுத்தின இடத்துல கர்த்தர் உன் தலையை நிமிர்த்துவார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, என் தலை உயர்த்தப்படும், என் தலை நிமிர்த்தப்படும்.
ஹல்லேலூயா. என் தலை உயர்த்தப்படும், என் தலை நிமிர்த்தப்படும்.
வெட்கப்பட்ட தேசத்துல கர்த்தர் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார்.
வெட்கப்பட்ட தேசத்துல கர்த்தர் என்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார்.
சோ இந்த நாலாவது எதிரி பேத கானானியர்.
Yes, in the name of Jesus.
உங்களை அவமானப்படுத்துகிற எந்த காரியமா இருந்தாலும் கர்த்தர் இந்த காலை வேளையில அதை அவமானப்படுத்தி உங்களை தலை நிமிர செய்ய போகிறார்.
Amen.
பிரியமானவர்களே, எங்கெல்லாம் வேதனையோடு நீங்க கண்ணீரோடு வெளியே வந்தீங்களோ அதே இடத்துக்கு நீங்க கம்பீரமா போக போறீங்க. அடிக்கடி நான் என்ன கிட்ட வரவங்க கிட்ட சொல்லுவேன், பாஸ்டர், எங்கெல்லாம் நீங்க அவமானப்பட்டு வெளியே வந்தீங்களோ அங்கெல்லாம் VVIPஸா நீங்க உள்ள போவீங்க. அங்கெல்லாம் நீங்க Chief கெஸ்டா உள்ள போற அளவுக்கு கர்த்தர் உங்களை எடுத்து உபயோகப்படுத்த ஆரம்பிப்பார்.
Amen. Amen.
ஆமென். சோ நாலாவது எதிரியாகிய இந்த கானானியரை அழிப்பதற்கு கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறார்.
Yes. Yes. Jesus.
அடுத்த ஐந்தாவது எதிரி பேர் பிரியமானவர்களை, உபாகமம் 7ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் எழுதியிருக்கிறபடி பெரிசியர்கள். இந்த பெரிசியர்கள் என்னன்னா இவங்க அன்ப்ரொடெக்டட் பீப்புள்ஸ் ஆ பாஸ்டர். இவங்க எப்படி வாழ்வாங்கன்னா என்னைக்குமே தனக்கு ஒரு சுத்தி ஒரு வாழை கட்ட மாட்டாங்களா.
Undisciplined.
என்னைக்குமே தான் போன போக்கு தான் கரெக்ட், நான் செய்யறது தான் கரெக்ட், நான் பண்றது மட்டும் தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மொத்தமும் தப்பா செய்கிற ஒரு குணமுடையவர்கள்.
சுய நீதி, சுய புத்தி, சுய புத்தி உள்ளவர்.
சுய நீதி உள்ளவர்கள். ஆமா, சுய புத்தி உள்ளவர்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில வேதம் சொல்லுகிறது, உன்னதமானவரின் மறைவுக்குள்ள வாங்க. ஒரு அன்ப்ரொடெக்டட் லைஃப்ல இருக்காதீங்க.
ஆமென்.
உங்களை சுத்திலும் ஒரு மதில் இருக்க நீங்க கற்றுக்கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், கர்த்தர் வந்து நீதிமொழிகள் 25:28 வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு அரணாய் இருக்கிறாரா.
ஆமென். அரணாய்.
பிரியமானவர்களே, இந்த புதிய உடன்படிக்கையில கர்த்தருக்குள்ள இருக்க கற்றுக்கொள்ளுங்க.
Thank you, Lord.
ஒருவேளை நீங்க போற சபை, உங்க பாஸ்டர் இல்லையா பாஸ்டர், இல்ல உங்க மேல இருக்கிற அபிஷேகம், இதெல்லாம் உங்களுக்கு என்னவா இருக்கு? அரணாய் கர்த்தர் வைத்திருக்க. அதை விட்டு நீங்க வெளியே போக வேண்டும் என்று என்னைக்குமே என்ன பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க. சொல்லுங்க, நான் அரண்குள்ள இருக்க விரும்புகிறேன்.
நான் ஆவிக்குரிய அரணுக்குள்ளாக இருக்க விரும்புகிறேன்.
நான் கர்த்தருடைய நிழலுக்கு கீழாக இருக்க விரும்புகிறேன்.
கர்த்தருடைய நிழலுக்கு கீழாக இருக்க விரும்புகிறேன்.
ஆமா, கர்த்தருடைய நிழலுக்கு கீழாக இருக்க விரும்புங்க.
எஸ்.
அடுத்ததாக ஆறாவதாக அங்க கிரியை செய்த பலத்த ஜாதி யாருன்னா ஏவியர்கள். இந்த ஏவியர் அப்படின்ற இந்த பேருக்கு என்ன அர்த்தம்? வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, யார குறிச்சும் கவலைப்படாத, உனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய் இப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் உடையவர்களா. இன்னைக்கு நம்ம கூட யார பத்தி நான் கவலைப்பட மாட்டேன்.
என்னுடைய வாழ்க்கை என் விருப்பத்தின்படி தான்.
ஆமா pastor,
My life my rules.
My life my rules சொல்லி வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. வேதாகமத்துடைய அடிப்படையில வாழவே மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்பிரிட்ஸோட நீங்க கனெக்ட் ஆகாதீங்க. இந்த மாதிரி ஸ்பிரிட் எப்படி இருக்கும்னா பாஸ்டர், இது என்னைக்குமே மற்றவர்கள் மூலமா தான் நம்ம இடத்துல வரும். பாருங்க, ஒருவேளை நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இன்ஃபுளுயன்ஸ் நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா நம்மள வந்து தாக்கத்தை விளைவிப்பாங்க. ஒருவேளை நண்பர்களா இருக்கலாம், இல்லாட்டி உறவினர்களா இருக்கலாம், இல்லாட்டி நம்ம குடும்பத்திலே கூடயே யாராவது இருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த மாதிரி ஆட்களோடு இருக்கிற கனெக்ஷனை இந்த காலை வேளையில டிஸ்கனெக்ட் பண்ணுங்க.
Yes.
இந்த எல்லா ஆவிகளை காட்டிலும் இந்த ஏவியர் அப்படின்ற ஆவிகள் ரொம்ப டேஞ்சரஸ் ஸ்பிரிட்ஸ் இவங்க. ஏன்னா இவங்களுடைய முடிவு பாதாளம் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த மாதிரி ஜனங்களோட, இந்த மாதிரி அசுத்தாவி நிறைந்தவர்களோட கனெக்டடா இருக்காதீங்க. உனக்கு கீழே சிலர் பேர் எப்படி இருப்பாங்கன்னா பாஸ்டர், ஒரு சாக்ரிபிஷியல் லைஃபே இருக்காது.
Yes.
அதாவது தன்னை ஒப்பு கொடுக்கிற வாழ்க்கையே இருக்காது.
Consecration.
தப்பு பண்ணிருப்பாங்க, ஆனா ஒத்துக்க மாட்டாங்க. பிரியமானவர்களே, நான் தப்பு பண்ணிட்டேன் ஆண்டவரே, என்ன மன்னிங்க. ஒருவேளை உங்க கணவருக்கு விரோதமா நீங்க ஏதாவது பண்ணிருக்கலாம், கணவர்கிட்ட போய் எங்க நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க. ஒருவேளை உங்க மனைவிக்கு விரோதமா நீங்க தப்பு பண்ணிருக்கலாம், நான் தப்பு பண்ணிட்டேமா, சாரிமா இப்படின்னு கேட்கறதுல உண்மையாலுமே அதுல ஒரு அபிஷேகம் இருக்கு பாஸ்டர்.
என்ன, ஒருவர் ஒருவர் அவங்களுடைய குறைகளை சொல்லி மன்னிப்பு கேட்கும் பொழுது என்ன உண்டாகும்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னுடைய குறைவுகளை என் மனைவிக்கு தெரிஞ்சிச்சுன்னா, என்னுடைய குறைவுகளை என்னுடைய ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சுன்னா என்னை இனிமேல் மதிக்கவே மாட்டாங்கன்னு நினைச்சுப்பாங்க.
ஆமென், ஆமென். எஸ்.
அப்படி இல்லைங்க. வேதம் சொல்லுது, ஒருவருடைய பாவங்களை ஒருவர் ஒரு மாத்தி மாத்தி அறிக்கை செய்து நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னே சொல்லுது.
ஆமென், ஆமென்.
ஆமென். அதாவது நீங்க வெறும் குறைய மாத்திரம் சொல்லும் பொழுது என்ன ஆயிருதுன்னா, ஐயோ மோசமான ஆளுன்னு நீங்க போய் சொல்லலாம். இந்த மாதிரி காரியத்துல நான் பலவீனமா இருக்கேன், நான் கொஞ்சம் கோவப்படுறேன், நான் கொஞ்சம் எப்படி இருக்கேன், நான் டென்ஷன் ஆகுறேன், அதனால நீ எனக்கு என்ன பண்ண, என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணு அப்படின்னு சொல்லிதான் கிறிஸ்டியன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிதான் இருக்கணும்.
எஸ். எஸ்.
உங்க குறைய பத்தி உங்க வைஃப்ட்ட சொல்லுங்க, உங்க குறைய பத்தி உங்க ஹஸ்பண்ட் சொல்லுங்க, தப்பு கிடையாது. சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ரெண்டு பேரும் போய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணணும்.
ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவர்கிட்ட இருந்து பலனை வாங்கிக்கணும். ஆமென். My life my rules, எனக்கு இப்படிதான், என்னுடைய சிந்தனை இப்படிதான், எங்க வீட்டுல எல்லாம் இப்படிதான் கத்து கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம என்னமே பண்ணக்கூடாது, வாழக்கூடாது.
amen. இருக்கக்கூடாது.
ஏன்னா மனம் திரும்புதல் உங்க வாழ்க்கையுடைய உயர்வின் முதல் படியாக இருக்கு. ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். சோ பிரியமானவர்களே, இந்த மாதிரி அசுத்தாவிக கிட்ட நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அடுத்ததாக ஏழாவதாக கானான் தேசத்துக்குள்ள போயும் சுதந்தரிக்க விடாமல் எதிர்த்து நின்ற ஜாதி யாருன்னா எபூசியர்கள். இவங்க யாருன்னா பாஸ்டர், இம்மாரல் ஆக்டிவிட்டிஸ் உடையவர்கள். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா எப்பவுமே தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆண்டவர் வந்து சொல்லுவாரு, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக அப்படின்னா அதை தான் போய் செய்வாங்க. களவு செய்யாதிருப்பாயாகன்னு சொன்னா அதை தான் போய் செய்வாங்க. ஆண்டவர் வந்து சுய பெருமை உடையவனா இராதேனா சுய பெருமை உடையவனா தான் இருப்பாங்க. ஆண்டவர் எதெல்லாம் வேண்டான்னு சொல்றாரோ கரெக்டா அதை மட்டும் போற செய்கிற இந்த மாதிரி குணம் உடைய அசுத்த ஆவிகளோட கனெக்ஷன் இந்த காலை வேளையில கட் பண்ணுங்க.
ஆமென்.
அடிக்ஷன் ஸ்பிரிட்ஸ், ஒருவேளை உங்களுடைய ஆல்கஹால், அதாவது குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது போதை பொருள்களுக்கு அடிமையா இருக்கலாம்.
எஸ்.
இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, இந்த மாதிரி அசுத்தாவிகளோடு நீங்க இணைந்து இருக்கும் பொழுது கானானின் நன்மையை ருசி பார்க்க முடியாது. சோ உபாகமம்.
கானானுக்குள்ள போயும் கானானோட நன்மையை அனுபவிக்க முடியாது.
ஆமா பாஸ்டர், ஆமா.
அதாவது ரட்சிக்கப்பட்டும் ரட்சிப்போட நன்மையை நம்ம அனுபவிக்க முடியாம ஏன் இருக்கிறோம்? கல்வாரி சிலுவையின் ரத்தத்தின் நன்மையை ஏன் அனுபவிக்க முடியாம இருக்கோம்? அந்த சிலுவையில கர்த்தர் செய்த அத்தனை நன்மைகள் இருக்கு. எத்தனை நன்மைகள்! அவருடைய தழும்புகளால் சுகமானீங்க. அவருடைய கர்த்தராயிருக்க இயேசு கிறிஸ்து கிருபை அறிந்திருக்கிறீர்களே.
ஆமா பாஸ்டர்.
அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் உங்கள் நிமித்தமாய் தரித்திரரானாரே.
ஆமென். தரித்திரராயிருக்கிறார்.
அவருடைய தரித்திரத்தினால நீங்கள் என்ன ஆனீர்களே?
ஆமா, ஐஸ்வர்யவான் ஆனீர்களே.
ஐஸ்வர்யவானாய் மாறி.
ஆமென்.
ஏன் இதெல்லாம் நம்ம அனுபவிக்க முடியல? ஏன்னா நம்ம இந்த அசுத்தாவி உள்ள போராடுவதற்கு நம்ம என்ன பண்றோம்? நம்மளே போய் உள்ள இடம் கொடுத்துறோம்.
எஸ்.
எதிர்த்து நிக்கணும். கமெண்ட் பண்ணுங்க, நான் எதிர்த்து நிப்பேன்.
ஆமென். நான் எதிர்த்து நிற்பேன்.
இந்த சத்தியம் உங்க வாழ்க்கையை மாத்தும். ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். சோ பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் கானானுக்குள்ள கொண்டு போன பாடும் 7 எதிரிகளை துரத்துவதற்கு கர்த்தர் இவர்களுக்கு தான் அதிகாரம் வைத்திருந்தாரு. இந்த காலை வேளையில ஏசப்பா உங்களை மரித்து உயிர்த்தெழுந்து அவர் உங்களை நல்ல வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வந்திருக்க சிலுவையின் நன்மைகளை அனுபவிக்க விடாமல் தடுக்கிற இந்த 7 அசுத்தாவிகளை நீங்க தான் துரத்தணும். கர்த்தர் உங்களுக்கு தான் அந்த வல்லமையை கொடுத்திருக்கிறாரு.
Amen. Yes.
அதனாலதான் மார்க் 16:16 கர்த்தர் சொல்றாரு, என் நிமித்தமாய் என் நாமத்தினாலே அசுத்த ஆவிகளை துரத்துவீர்கள்.
துரத்துவீர்கள்.
உங்களுக்கு துரத்துகிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரு. இந்த 7 பிசாசுடைய கனெக்ஷன்ஸ் கட்டாச்சுன்னா பிரியமானவர்களே, நீங்களும் உங்கள் குடும்பமும் கானான் வாழ்வை நிச்சயமாய் நீங்கள் அனுபவிக்க தான் போகிறீர்கள்.
ஆமென்.
ஏன்னா கர்த்தர் கானான் என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து.
ஆமென். ஆமென்.
இதை யாரும் உங்ககிட்ட இருந்து பிடுங்க முடியாது. கடைசியா ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். உபாகமம் 20ஆம் அதிகாரம் முதல் வசனம். ஒரு சீக்கிரட்டை கத்துக் கொடுக்கிற இந்த 7 அசுத்த ஆவிகளை உங்க குடும்பத்திலிருந்து, உங்க பிள்ளைங்க வாழ்க்கையிலிருந்து, உங்க வாழ்க்கையிலிருந்து துரத்துகிற ஒரு சீக்ரெட். நீ உன் சத்துருக்களுக்கு எதிராக யுத்தம் செய்ய புறப்பட்டு போகையில் குதிரைகளையும் ரதங்களையும் உன்னிலும் பெரிய கூட்டமாகிய ஜனங்களையும் கண்டால் அவர்களுக்கு பயப்படாயாக. உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். The first secret, இந்த 7 அசுத்தாவிகளை துரத்துகிற சீக்ரெட் என்னன்னா, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார்.
Amen.
ஒவ்வொரு தடவை பிசாசு உங்களை சோதனைக்குள்ள கொண்டு போகும்போது புரிந்து கொள்ளுங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
Thank you, Jesus.
கடன்ல உங்களை விழ வைக்கணும்னு நினைக்கும் போது நீங்க சொல்லணும், கடனே உனக்கு தெரியாத ஒரு ரகசியம் எனக்கு தெரியும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென்.
Hallelujah.
அடுத்ததாக இரண்டாவது காரியம், 7 அசுத்தாவிகளை துரத்துவதற்கு வல்லமை என்ன தெரியுமாங்க? நீங்கள் யுத்தம் செய்ய தொடங்கும் போது ஆசாரியன் சேர்ந்து வந்து ஜனங்களிடத்தில் பேசி, எப்பவுமே நீங்க உங்க பாஸ்டரோட இந்த faithclinic பாக்குறீங்க பாருங்க, இந்த மாதிரி வார்த்தையோட கனெக்டடா இருங்க. என்னைக்குமே நீங்க ஊழியக்காரங்களோட கனெக்டா இருந்து நீங்க ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் வேற விதமான வல்லமையை கொண்டு வரும். வேலைக்காரன் தனியா போய் பார்த்த பொழுது பாஸ்டர் என்ன நடக்கல, ஆனா எலியா ஜெபித்து நீ போன அனுப்பும் பொழுது உள் கையளவு மேகம் எழுமுனத அந்த வேலைக்காரன் பார்த்தான். இந்த காலை வேளையில சொல்றேன், இந்த ஃபெய்த் கிளினிக்கோட கனெக்டடா இருங்க, B2B ஃபேமிலியோட கனெக்டடா இருங்க, நீங்க எந்த சபைக்கு போறீங்களோ கனெக்டடா இருங்க. பிரியமானவர்களே, சேர்ந்து வரும் பொழுது நீங்கள் அசுத்த ஆவிகளை ஜெயிக்கிற வல்லமையுள்ளவர்களாய் மாறுகிறீர்கள். அடுத்ததாக இந்த 7 அசுத்த ஆவிகளை எப்படி துரத்தலாம்னா, இஸ்ரவேலரை கேளுங்கள், இன்று உங்கள் சத்துருக்களுடன் யுத்தம் செய்ய போகிறீர்கள், உங்கள் இருதயம் துவள வேண்டாம், நீங்கள் அவர்களை பார்த்து பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம், தத்தளிக்கவும் வேண்டாம். சோ கலங்காதீங்க, தத்தளிக்காதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரு. இத்தனை வருஷம் ஆச்சு ஒண்ணுமே மாறல, இத்தனை வருஷம் ஆச்சு எத்தனை பிரசங்கம் கேட்டுட்டேன், எத்தனை ஜெபம் அட்டன் பண்ணிட்டேன், என் வாழ்க்கை மாற மாட்டேங்குதே, என் பிள்ளை வாழ்க்கை மாற மாட்டேங்குதே சொல்றீங்களா? தத்தளிக்காதீங்க, பயப்படாதீங்க. இன்னைக்குதான் இந்த அறிவு புரிஞ்சிருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு இந்த 7 அசுத்தாவிய துரத்துகிற வல்லமைய கர்த்தர் உங்க கரத்துல கொடுத்திருக்கிறார். சொல்லுங்க, என் கரத்தில் வல்லமை இருக்கிறது.
என் கரத்தில் வல்லமை இருக்கிறது.
I have authority in my hands.
I have authority in my hands.
Amen, amen. So பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிற வரைக்கும் உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. சொல்லுங்க, இந்த 7 அசுத்தாவியை நான் ஜெயிக்க போகிறேன்.
இந்த 7 அசுத்தாவிகளை நான் ஜெயிக்க போகிறேன்.
இந்த 7 அசுத்தாவியை எனக்கு முன்னின்று நான் இன்றைக்கு துரத்த போகிறேன்.
இந்த 7 அசுத்தாவிகளை எனக்கு முன்னின்று நான் இன்றைக்கு துரத்த போகிறேன்.
எஸ், ஆமென், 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 ஆமென்.
நாம ஜெபிக்க போவோமா? கர்த்தாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
விடுதலை ஆக்கும் என்று சொல்.
நாங்கள் விடுதலையாக்கப்பட்டு விட்டோம்.
ஆமென்.
எங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற இந்த அசுத்தாவிகள் எங்களை ஜெயிக்கவே முடியாது என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டோம்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமாப்பா, ஏன்னா கானானுக்குள்ளாக இஸ்ரவேலர்கள் உள்ள போய் அவர்களை இந்த இஸ்ரவேலர்களை இந்த ஜனங்க மேற்கொள்ள, இஸ்ரவேலர்கள் தான் இந்த ஜனங்களை மேற்கொண்டாங்க.
மேற்கொண்டார்கள்.
ஆமாப்பா, நாங்க ரட்சிக்கப்பட்ட பிற்பாடும் எங்களை அலக்களிக்கிற ஆவிகள், எங்களையும் மனநோவுக்குள்ளாக கொண்டு வருகிற ஆவிகள், எங்களையும் தோல்விகளுக்குள்ளாக வேதனைகளுக்குள்ளாக கொண்டு கொண்டு வர ஆவிகளை, அவைகள் எங்களை ஜெயிக்க முடியாது.
ஆமாப்பா, உடைய பிள்ளைகளை விடுதலையாக்கு.
நாங்க தான் அவைகளை ஜெயிக்க முடியும். ஏன்னா நம்முடைய வார்த்தையை சொல்லுகிறது, ஆண்டவரே, சர்ப்பங்களை தேள்களை மிதிக்கவும் சத்துருவின் சகல விதமான வல்லமைகளை மேற்கொள்வோம் உங்களுக்கு அதிகாரம் தருகிறேன்.
ஆமென், ஆமென். மிதிக்கவும் சத்துருவுடைய சகல வல்லமை மேற்கொள்ளவும்
அவைகள் ஒன்று முன்னை சேதப்படுத்தாது என்று சொல்லி.
சேதப்படுத்தாது. ஆமா, சேதப்படுத்த முடியாது.
அசுத்தாவிகள் ஒன்றும் எங்களை சேதப்படுத்த முடியாது. ஏன்னா நாங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கோம், நாங்கள் தேவனுக்குள்ளாக இருக்கிறோம். எங்களை தொட வேண்டும் என்றால் அது இயேசுவை தொடணும். ஆமாப்பா, நாங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களா இருக்கோம். எங்க மேல ஒரு அனாயிண்டிங் இருக்கு, எங்க மேல ஒரு பவர் இருக்கு. இன்னைக்கு எங்க குடும்பத்துக்கு விரோதமா, எங்க வியாபாரத்துக்கு விரோதமா, எங்க பிள்ளைகளுக்கு விரோதமா, எங்க ஊழியத்துக்கு விரோதமா கிரியை செய்கிற எல்லா அசுத்தாவிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்க துரத்துகிறோம்ப்பா.
எஸ், ஆமா ராஜா. ஆமென். அசுத்த ஆவிகள்.
எங்க ஜனங்களை, எங்க faithclinic சொந்தங்களை நாங்க ஆசீர்வதிக்கிறோம்.
ஆமென். ஆசீர்வதிக்கிறோம்.
இன்னையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், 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 ஆமென்.
பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், இன்னையிலிருந்து ஒரு மாற்றம் உண்டாகும். ஏன்னா நீங்க பிசாசுக்கு எதிர்த்து நிக்கிற திராணி உள்ளவர்களை மாறிவிட்டீர்கள்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, I have power to stand against devil.
I have power to stand against devil.
பிசாசு எதிர்த்து நிக்கிற திராணி உங்களுக்கு வந்துருச்சு.
Amen.
ஆமென். இந்த திராணியோட போங்க, இந்த பலனோட போங்க.
Amen.
மீதியானவர்களை வெறும் வெறும் பட்டயத்தினாலே அடிச்சு துரத்த முடியும். உங்க கடனை துரத்த முடியும், உங்க வியாதியை துரத்த முடியும், உங்களுடைய குழப்பங்களை துரத்த முடியும்.
Amen. Yes, துரத்த முடியும்.
நிம்மதி, சந்தோஷம், ஆசீர்வாதங்கள், பரிசுத்தம், நீதி இவையெல்லாம் மழை மாதிரி உங்க மேல பெய்ய போகுது.
ஆமென், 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 ஆமென்.
இந்த வருஷ முடிவுக்குள்ளாக உங்க வாழ்க்கையில நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டாகும்.
Yes, amen.
ஆமென். நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள்.
Amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.